ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர், நாள்தோறும் நம்முடைய காஞ்சி மகான் தொடரில் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய வாழ்வியல் சிந்தனைகள், அவருடைய வரலாற்று உண்மைகள், பெரியவருக்கும் பல பெரிய மனிதர்களுக்கும் இருந்த தொடர்புகள், இவற்றையெல்லாம் சிந்தித்து வருகின்றோம். இன்றைய தினம் நாம் மகா உன்னதமான சில விஷயங்களை உணர்வு பூர்வமாக உள்வாங்கப் போகின்றோம். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால், T S Kodandarama Sharma, T S Kodandarama Sharma அவர் பெரியவரிடத்தில் தனக்கிருந்த அந்த விஷயங்களை எல்லாம் தொகுத்து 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 மகா பெரியவருடைய அனுபவங்களாக எழுதியிருக்கிறார் நம்முடைய ரா கணபதி சார். இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு தொகுத்து நம்முடைய நிறைய புத்தகங்கள் வந்திருக்கிறது. ஆனாலும் இந்த டி எஸ் கோதண்டராம சர்மாவுடைய இந்த பெரியவருடைய மகா பெரியவருடைய அனுபவங்கள் அப்படியே கண்ணில் பனித்துளியை போன்ற பரிசுத்தமான ஒரு ஆனந்த கண்ணீரை வர வைக்கிறது. இப்ப சொல்றேன் பாருங்க. ஒரு நாள் ஸ்ரீமடம் பெரியவா உட்கார்ந்துருக்கா. ஒருத்தர் வந்து தனக்கு வயிற்று வலி ஏதோ சொல்லியிருக்கா. உடனே பெரியவா சொன்னாலாம், குருவாயூரப்பன் சன்னதியில அன்னதானம் பண்றேன்னு வேண்டிக்கோ. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு ஒருத்தர் ஒரு நோய் சொல்லியிருக்கா, சமயபுரத்துல அன்னதானம் போடுறேன்னு வேண்டிக்கோ. பழனியில பத்து பேருக்கு சாப்பாடு போடுறேன்னு வேண்டிக்கோ. திருவண்ணாமலை கிரிவல பாதையில சாப்பாடு கொடுக்குறேன்னு வேண்டிக்கோ. இதை கேட்டுட்டே இருந்ததுல ஒரு சில மையன்பர்கள் ரொம்ப கூர்ந்து, என்ன எப்ப பார்த்தாலும் பெரியவா யாராவது நோய் முடியலன்னு சொன்னா சாப்பாடு போடுங்க சாப்பாடு போடுங்க சாப்பாடு போடுங்கன்னு சொல்றா. அதுவும் நிறைய பேரை குருவாயூரப்பன் சன்னதியில போடுங்கன்னு சொல்றா. பெரியவா அடிக்கடி வலியுறுத்துவாராம், ஒரு ஐம்பது நூறு பேருக்காவது நீங்க அன்னதானம் பண்ணுங்க, வசதி உடைவா எவ்வளவு வேணாலும் போடலாம், அது வேற விஷயம். பெரியவா அட ஒரு ஏழைக்காவது அட்சய திருதிக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கோம்பாராம். பெரியவா இவ்வளவு நுணுக்கமா இதுல கவனம் செலுத்துறது ஏன் அப்படின்னு ஒரு நாள் கேட்க பெரியவா சொன்னாலாம், இந்த பாரத பூமி ரொம்ப தர்மம் விளைந்த பூமி.
எப்போதுமே அவன் எல்லாருக்கும் கொடுத்து மகிழக்கூடிய சிந்தனைக்கு சொந்தக்காரன் நம்ம மனிதர்கள். அதுலேயும் நம்முடைய புராண இதிகாசங்கள் எல்லாம் கொடை பத்தி, தான தர்மம் பத்தி எல்லாம் நிறைய பேசியிருக்கு. நம்ம கூட சொல்லுவோம்ல, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், தானத்தில் சிறந்தது அன்னதானம், ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை, இதெல்லாம் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணாது. ஏன்னா சாப்பாடு விஷயத்துல தனி கவனம் செலுத்துவான் தமிழர், அது வேற விஷயம். பெரியவா சொன்னானா, நம்ம பாரதத்துல எது ராமாயணம் பாரதம், பாரதத்துல தன்ட்ட கேட்டான் வைரம், உடனே அவன் கொடுத்துட்டான். வைடூரியம் கேட்டான் கொடுத்துட்டான். பொண்ணை கேட்டான், பொருளை கேட்டான், அட கவச குண்டலத்தை கேட்டான், தன்னை கேட்டான், எல்லாத்தையும் கொடுத்துட்டான். யாரு? கொடை வள்ளல்னு பேர் அவனுக்கு, கர்ணன்னு பேரு. பெரியவா சொன்னாலாம், கார்த்திகைக்கு பின் மழை இல்லை, கர்ணனுக்கு பின் கொடை இல்லைன்னு கொடுத்தே ஒருத்தனுடைய கை செவந்து போச்சுன்னா அதுதான்டா கர்ண மகாராஜா கை. அவன் இறந்து விண்ணுலகத்துக்கு போறானா. போனோன்னு பசி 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 பசின்னு துடிச்சானா. இதை நான் ஏற்கனவே அன்னதான சிறப்பு குறித்து சொல்லியிருக்கேன். ஏன் இன்றைக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த வருடம் தொடங்கிய இந்த முதல் மாதத்திலேயே நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளால முடிஞ்சது நூறு ரூபாய் வச்சிருக்கோமா, அதை ஒரு பத்து ரூபாய்க்கு யாருக்காவது ஒரு டீ வாங்கி கொடுப்போமே. நல்ல நம்மள்ட்ட வசதி இருக்கா, வாரத்துல ஒரு நாள் ஒருத்தருக்கு தலவாழையில சாப்பாடு அவ வயிறார மனுஷனுக்கு போதும்னு சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணு சாப்பாடு தான் சார். பெரியவா சொல்லுவாளாம், எதை கொடுத்தாலும் மனுஷன் இல்லேம்பான் பத்தலேம்பான் போதும் மன நிறைவாய் போரும் ஆளை உடுப்பான்னு சொல்றது சாப்பாட்டுக்கு தான் இயல்பா சொல்லுவாராம். அந்த கர்ண மகாராஜா எல்லாத்தையும் கொடுத்தவன் விண்ணுலகம் போய் பசினானா. பக்கத்துல இருந்த தேவர் முனிவர் சொன்னாராம், நீ எல்லா தானமும் பண்ணடா கர்ணா, ஆனா அன்னதானம் பண்ண தவறிட்ட. ஐயோ அப்படின்னு பதறினானா. நீ எல்லா தானமும் பண்ண, கொடை வள்ளல்னு பேர் எடுத்த, உன் உயிர் பிரியும் போது தர்ம தேவதையே அழுதா, ஆனாலும் நீ செய்ய தவறிய தானம் அன்னதானம். இப்ப நான் என்ன பண்றதுன்னு நானா, உன் ஆள்காட்டி விரலை வச்சு கடிச்சுக்கோ பசி நின்று நானா. கர்ணன் சிரிச்சுட்டே செஞ்சானா பசி நின்றுத்தான். ஏன்னு கேட்டானா. அதுக்கு அவன் விளையாட்டா சொன்னானா, இந்த உலகத்துல மண் தானம் பொன் தானம் எல்லா தானத்தையும் செஞ்ச நீ அன்னதானம் செய்யல, ஆனாலும் ஆள்காட்டி விரலை வச்சோன்னே எப்படி பசி நிக்கிறதுன்னு பாக்குறியா? மகாபாரத யுத்த காலத்துல ஆறு மணி ஆச்சுன்னா விளக்கு வைக்கிற நேரம், யுத்தம் நடைபெறாது. கார்த்தால சங்கு ஊதி சண்டைக்கு புறப்பட்டவா ஆறு மணி ஆச்சுன்னா ஆஃப் ஆகி படுத்துடணும். ஆறு மணிக்கு மேல சண்டை சச்சரவே கிடையாது, பாரத யுத்தம் முடிஞ்சு போயிடும். அந்த பதினெட்டு நாள் யுத்தத்தும் போதும் போர் வீரர்கள் ஆறு மணி ஆச்சுன்னா தங்களை ஆயத்தப்படுத்திட்டு சாப்பாட்டுக்கு எங்க எங்கன்னு ஓடி வருவா. பல நாள் விதுரன் குடிசையில சாப்பாடு இருந்தது, அதுவும் அந்த குடிசைன்னு நீ காமிச்சதுக்காகவும் சில சமயம் துரியோதனன் இல்லத்தை அடையாளப்படுத்தினதற்காகவும் அந்த இடத்த காமிச்சதுக்காக அந்த விரலுக்கு எவ்வளவு மரியாதையா. சாப்பாடு போடுற இடத்த காமிச்சதுக்கே எவ்வளவு மரியாதைன்னா பிறருக்கு அன்னம் பாலித்தா எப்படி நோயற்ற வாழ்வு வாழலாம். அதனால்தான் மகா பெரியவர் பல பேர் தங்களுக்கு உடல் நோயின்னு போனா அன்னதானத்தை வலியுறுத்துகிறார். அவரை இன்றைக்கு நம்ம நினைக்கிறது மட்டுமல்ல, பெரியவா கொள்கையை கடைபிடிக்கணும்னா நம்ம இன்னிலேருந்தாவது ஒரு பிடி அரிசியாவது டின்ல சேமிச்சு அடுத்த அமாவாசைக்கு ஒரு கோவில்ல கொடுத்து முப்பது பேரை சாப்பிட செஞ்சா பெரியவரின் கொள்கைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வலு சேர்க்க முடியும். இப்ப இந்த பெரியவா சொன்ன இத்தனை விஷயங்களையும் நம்ம தொகுத்து அன்னதானத்தினுடைய விஷயங்களை வலியுறுத்தின இல்லை, நமக்கு யார் மேலேயும் விருப்பு வெறுப்பு இல்லை, யாரையும் நம்ம தலையில கொண்டாடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா நல்லது செய்யறவங்களை இந்த வெளி உலகத்துக்கு சொல்றோம். நம்முடைய காஞ்சி மகாபெரிய சுவாமிகள், புது பெரியவா, பாலப்பெரியவாளுடைய அன்பரா அணுக்க தொண்டரா மதுரையைச் சேர்ந்த பாலுன்னு ஒருத்தர், நெல்லை பாலுன்னு. எனக்கு தெரிஞ்சு கொரோனா காலம் உட்பட ஆயிரம் நாள் தொட்டுட்டார். டெய்லி முந்நூறு பேருக்கு அன்னதானம் பண்றார். அனுஷத்தின் அனுகிரகம்னு வச்சுட்டு அன்னதானம் பண்றார். இப்ப பெரியவாளுக்கு மதுரை பக்கத்துல ஒரு பெரிய கோவில் கட்ட போறார். ஏன் அவரை இதுல நான் மையப்படுத்தி சொல்றேன்னா, அவருடைய எல்லா விஷயத்தையும் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சது மனிதநேயத்தோடு அவர் அந்த மருத்துவமனை வாசல்ல நின்று உணவு கொடுக்கிற அந்த உயர்ந்த உள்ளமும், அவருக்கு உறுதுணையா இருந்து பாசக்கரம் நேசக்கரம் நீற்றா பாருங்கோ, அவளுக்கும் இந்த நேரத்துல சங்கரா வாயிலாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் நாளை காலை காஞ்சி மகானில் சந்திப்போம். பெரியவா பத்தி சிந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.
அனுஷத்தில் பிறந்தவரே ஆனந்தம் அளிப்பவரே, அனுஷத்தில் பிறந்தவரே ஆனந்தம் அளிப்பவரே, அடியோர்கள் பாவங்களை அடியோடு கலைந்திடும், அடியோர்கள் பாவங்களை அடியோடு கலைந்திடும் mahaperiyava எங்கள் அன்பு தெய்வமே. அடியோர்கள் பாவங்களை அடியோடு கலைந்திடும் mahaperiyava எங்கள் mahaperiyava. அனுஷத்தில் பிறந்தவரே ஆனந்தம் அளிப்பவரே, அனுஷத்தில் பிறந்தவரே ஆனந்தம் அளிப்பவரே, காணும் இடங்களில் காட்சி அளித்திட்டு, காணும் இடங்களில் காட்சி அளித்திட்டு கவலையை கலைந்திடும் mahaperiyava என் கவலையை கலைந்திடும் mahaperiyava.
காணும் இடங்களில் காட்சி அளித்திட்டு கவலையை கலைந்திடும் maha periyava. நின்னையே நினைந்து நெஞ்சுருகி பாடுகின்றேன், நின்னையே நினைந்து நெஞ்சுருகி பாடுகின்றேன், நின்னையே நினைந்து நித்தம் நெஞ்சுருகி பாடுகின்றேன், நின்னையே நினைந்து நித்தம் நெஞ்சுருகி பாடுகின்றேன். பதமலர் பணிந்தேன் maha periyava, பதமலர் பணிந்தேன் maha periyava, maha periyava, maha periyava, maha periyava, maha periyava. Jaya Jaya Sankara Hara Hara Sankara, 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 Jaya Jaya Sankara Hara Hara Sankara.